இன்றைக்கி நவதானிய தோசை பண்ணலாமா? வாங்க.
இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோமா? நவதானியம் பொருட்கள் எல்லாமே எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு, கடலை, அப்புறம் வந்து கொள்ளு, அப்புறம் வெள்ளை சுண்டைக்கடலை, கருப்பு சுண்டைக்கடலை,
என்ன
அப்புறம் வந்து கருப்பு உளுந்து, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஃபுல்லாமே எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து அரிசியில் வந்து குதிரைவாலி அரிசியும், அப்புறம் வந்து தினை அரிசி, இன்னொன்று வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி, இந்த மூணுமே எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து தேங்காய், காரத்துக்கு தேவையான அளவு மிளகு மிளகு சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து வத்தல், அதுவும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் சேர்த்துக்கோங்க. இதாங்க இந்த ஐட்டம்ஸ் ஃபுல்லாக ஒரு தடவை நீங்களே பார்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்ல நியூட்ரிஷன் இருக்கிற மாதிரி சத்தான ஐட்டம் தாங்க. இது வீட்டில் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதாங்க அந்த அரிசி வகைகள் பார்த்துக்கோங்க. குதிரைவாலி, அப்புறம் வந்து திணை, மாப்பிள்ளை சம்பா, தேங்காய், வத்தல், மிளகு கொஞ்சம் காரத்துக்கு சேர்த்துக்குவோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கழுவிடுங்க மொதல். இதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் கொட்டி அரிசியை வந்து தனியாக மிக்ஸ் பண்ண கழுவுங்க. மற்ற ஐட்டம்ஸ் ஃபுல்லாமே இந்த பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணி நல்லா அலசிடுங்க. ஒன் நல்லா ஒரு மூணு தடவை நல்லா தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிருங்க. நைஸாக அரைக்காதீங்க, கொர கொரன்னு. தேங்காய், வத்தல், மிளகு இதெல்லாமே போட்டு சேர்த்து கொர கொரன்னு அலசி அரைச்சிருங்க. அதாவது நம்ம அடை பதத்துக்கு அரைச்சிருங்க, தோசை மாவு மாதிரி அரைக்க வேணாம், ஓகேங்களா? இதெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசை மாதிரி சுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப சத்தான ஐட்டம் தாங்க இதெல்லாமே. இப்போ நம்ம மாவு அரைச்சாச்சு. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அடுத்து தோசைக்கல்ல சூடானதுக்கப்புறம் மாவை ஊற்றி அடை மாதிரி சுட்டுக்கோங்க. அந்த மாவை ஊற்றி இங்கிட்டு ஒரு திருப்பு அங்கிட்டு ஒரு திருப்பு அடை மாதிரி சுட்டு நல்லா மொறு மொறுன்னு அந்த பதத்துக்கு நல்லா சுட்டு கொடுங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட தாங்க. இதை வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். மறந்துடாமல் நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லணும், ஓகேங்களா?
ஆ.